ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம robber படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை SM pandi direct பண்ணியிருக்காரு. அதோட kavitha and director Ananda Krishnan தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ப்ரெஸ் மீட் சமீபத்தில் சென்னையில் நடந்தது. நடிகர்களான அம்பிகா, ரம்பா, பாக்யராஜ், தியாகராஜன்னு ஒரு சினி பட்டாளமே கலந்துக்கிட்டாங்க. kavitha Dinamalar news பேப்பரில் பத்திரிகையாளராக இருக்காங்க. இவங்க சொசைட்டி இஷ்யூஸை சொல்கிற விதமாக குறும்படங்களை தயாரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, எண்ணம் போல் வாழ்க்கைன்ற ஒரு ஆல்பம் சாங்கையும் கொரோனா டைம்ல ரிலீஸ் பண்ணியிருந்திருக்காங்க. இவங்க நடிகர் ஜனகராஜை வச்சு தாத்தான்ற குறும்படமும் தயாரிச்சிருக்காரு. அந்த வகையில் இந்த robber படமும் இவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா ஆனந்த கிருஷ்ணன், இவர் ஒரு டிரெக்டர். இவர் ஆளுன்ற படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சத்யா, ஜெயபிரகாஷ், தீபா சங்கர், டேனியல், சென்ட்ராயன்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இதை ஒரு கிரைம் த்ரில்லர் கான்செப்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு நம்ம பார்க்கலாம். சத்யா அவரோட கிராமத்தை விட்டுட்டு சென்னைக்கு வராரு. அவருக்கு தான் படித்த படிப்புக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணுன்றதுக்காக தான் சென்னைக்கு வருவார். அப்படியே இவருக்கு ஒரு டீசெண்டான சேலரியில ஒரு வேலையும் கிடைச்சிடுது. ஆனா காசு நிறைய வேணும், அதோட நிறைய பொண்ணுங்களை இம்ப்ரெஸ் பண்ணணுன்ற இவரோட பேராசைனால வாழ்க்கையே மாறி போயிடுது. இவரோட சேலரியை வச்சுக்கிட்டு இவரோட ஆசைகளை தீர்த்துக்க முடியல. அதனால செயினை பறிக்கிறது, பிக் பாக்கெட்டுன்னு சின்ன சின்ன திருட்டு வேலைகளை பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனாலும் இவர் இதோட நிக்கல. இவரோட பேராசைனால ஒரு பொண்ணை கொலையும் பண்ணிடுறாரு. என்னதான் இதுக்கு ஆதாரம் இல்லாம இவர் தப்பிச்சு போனாலும் அந்த பொண்ணோட அப்பா கொலை பண்ணவனை கண்டுபிடிச்சு அவன் கதையை முடிக்கணும்னு வைராகியத்தோட இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்றது தான் இந்த robber படத்தோட மீதி கதையா இருக்கு. வினை விதைத்தவன் வினையை அறுப்பான்ற பழமொழிய நீங்க எல்லாருமே கேட்டிருப்பீங்க. இதை வச்சுதான் இந்த படத்தோட கதையே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த படத்தோட கதையை எழுதின டைரக்டர் அனந்த கிருஷ்ணன் அதுக்கப்புறம் எம் பாண்டியனும் சேர்ந்து ஒரு த்ரில்லிங்கான படத்தை கொடுத்துருக்காங்க. கிரிமினல்ஸை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலான்ற அபிப்பிராயத்தை மாத்திட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். கிரிமினல்ஸை பார்க்கும்போது நமக்கு சந்தேகம் வரா மாதிரி ஒருத்தவங்க நம்மள ஒருத்தவங்களா தான் இருப்பாங்கன்ற மாதிரி போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீன் பிளேயை பார்த்தோம்னா டயலாக்ஸ் எல்லாமே ரொம்ப ஷார்ப்பாக இருந்தது. அதே சமயம் சோஷியல் மெசேஜஸ் சொல்கிற படமாக இருந்தாலும் அது ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போன விதம் நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லை, சிட்டியில் சிசிடிவியோட இம்பார்ட்டன்ஸை பற்றியும் இந்த படத்தில் பேசியிருக்காங்க. ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்க்கும்போது சத்யாவோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்தது. ஒரு பக்கம் இன்னசென்ட்டா, இன்னொரு பக்கம் வில்லத்தனமாக நடிச்சிருக்காரு. முகமுடி போட்டுக்கிட்டு பொண்ணுங்களோட செயினை பறிக்கிறது, அந்த மாதிரி வேலைகளை பண்ணும்போது இவங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு மனசாட்சியை கல்லாக்கிட்டு இவர் பண்ற செயல் எல்லாமே கொடூரமா இருந்ததுன்னு தான் சொல்லணும். இவரோட இந்த மாறுதல் ரியல் லைஃப்ல இருக்கிற கிரிமினல்ஸ் மாதிரியே இருந்தது. அதாவது என்னதான் அவங்கெல்லாம் வெளிப்புறத்துல நல்லவங்க மாதிரி நடிச்சாலும் மனசளவுல அவங்க கெட்டவங்களா தான் இருப்பாங்க.
டேனி போப்பை நம்ம காமெடி ரோல்ஸில் பார்த்துருக்கோம். ஆனால் முதல் தடவையாக இந்த படத்தில் ஒரு நெகட்டிவ் ரோலில் நடிச்சிருக்காரு. இவரோட பர்ஃபார்மன்ஸும் செமையாக இருந்தது. உண்மையில் வேற லெவல் ஆக்டிங்கை தான் இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. சென்ட்ராயன் ஒரு டூப்ளிகேட் வில்லனா வர போர்ஷன்ஸ் எல்லாமே காமெடியாக இருந்தது. ஜெயபிரகாஷ், தீபா சங்கரோட பர்ஃபார்மன்ஸும் செமையாக இருந்தது. டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸை பார்க்கும்போது சினிமாட்டோகிராஃபர் NS Udayakumar சென்னையோட ரியலிஸ்டிக்கான விஷயங்களை தான் கேப்சர் பண்ணியிருக்காரு. ஒழுங்கா பராமரிக்கப்படாத ரயில்வே ஸ்டேஷன், கூட்டமே இல்லாத ரோட்ஸ், அதுக்கப்புறம் இடங்கள், இங்கே எல்லாமே கவர்மெண்ட்டோட கவனம் தேவையா இருக்கு. இந்த மாதிரி ரா அண்ட் ரியலிஸ்டிக்காக இருக்கிற இடங்களை தான் இவர் எடுத்திருக்காரு. எடிட்டர் ஸ்ரீகாந்த் என்பியோட எடிட்டிங் வேற லெவல்ல இருந்ததுன்னு தான் சொல்லியாகணும். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும், செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் ஆடியன்ஸோட கவனம் சிதறாத மாதிரி ரொம்ப அழகாகவே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஜோஹன் சிவனேஷோட மியூசிக் ஆடியன்ஸை அந்த படத்தோட உலகத்துக்கே எடுத்துகிட்டு போயிருக்குன்னே சொல்லலாம். மொத்தத்தில் ஒரு நல்ல கிரிப்பிங்கான த்ரில்லர் படம் தான் இது. கண்டிப்பாக இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தேட்டரில் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.